இவ்வளோ நாளையில் என்னோடய ஹாபு இந்த அளவுக்கு மோசமான நிலமையில இருந்ததே இல்லை. ஒரு 2 டேஸ் தான் க்ளீன் பண்ணல, ஆனால் ரொம்ப மோசமாயிருச்சு. சரி, இன்றைக்கி ஒரு டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பார்ட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வச்சுட்டு ஒரு வெட்டான கிளாத் வச்சு அவ்வளோத்தையும் வைப் பண்ணி எடுத்துக்கிட்டேன், டஸ்ட் எல்லாத்தையுமே. அதுக்கப்புறமா இந்த ஊக்கி ஸ்ப்ரே தான் எடுக்கிறேன். இது கொஞ்சம் ரேட்டு காஸ்ட்லியாக ஆனதுனால ஒரே ஒரு பாட்டில் வாங்கி வச்சு டீப் க்ளீன் பண்ணுற டைம் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை அவ்வளோ இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம எல்லாத்தையும் இடத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ரொம்ப டீப்பாக க்ளீன் பண்ணுற டைமில் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு கிளாத் வச்சு இந்த அவ்வளோத்தையும் வந்து நம்ம வைப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போதே ஓரளவுக்கு நமக்கு எல்லாமே க்ளீன் ஆகி வந்துடும். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஒரு பாட்டிலில் அரை பங்கு தண்ணி, அரை கால் பங்கு வினிகர், அப்புறம் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, விம் லிக்விட், இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த லிக்விடை தான் இப்போ ஸ்ப்ரே பண்ணுறேன். இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அகைன் ஒரு கிளாத் வச்சு நம்ம அவ்வளோத்தையும் வைப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா எல்லாம் சூப்பராக நீட்டாக க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி தான் நான் டீப் க்ளீன் பண்ணும்போது நான் வந்து க்ளீன் பண்ணுற மெத்தடு. நான் டெய்லி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா வீட்டிலே என்ன மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா இந்த க்ளீனரு, அதை மட்டும் தான் நான் வந்து டெய்லி வைப் பண்ணி எடுத்துக்கிறது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பர்னரில் எல்லாத்தையுமே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு செட் பண்ணிட்டேன். இப்போ தான் என்னோடய ஹாபை பார்க்க ஹாபு மாதிரியே இருக்குது.